மக்களே, எங்கள் அப்பா வந்து கிறிஸ்மஸுக்கு படி கொண்டு வந்திருக்காங்க. என்னென்ன கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து முறுக்கு. இங்க பாருங்க, வீட்டில் சுற்றின முறுக்கு அப்படின்னு சொன்னாங்க. எத்தனை முறுக்கு இருக்குன்னு தெரியலை. ஆனால் வந்து என் மாமியார் வந்து இதை திறந்து கூட பார்க்கல. நம்ம இனி இந்த டப்பாவில் போட்டு வச்சோன்னா அவிய பாட்டுக்கு சாப்பிடுவாங்க. எத்தனை இருக்குது, யாது இருக்குன்னு எண்ண மாட்டாங்க. நான் வந்து என் மாமியாரை பெருமையாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. கல்யாணம் கழிஞ்ச புதுசுலேயுமே அப்படி தான். நிறைய பாத்திரங்கள் அது இதுன்னு தந்தாவ, எதையுமே கண்டுக்கிடலை அவிய. அப்புறமா முக்கியமாக எனக்கு நகை போடுறது கூட எவ்வளோ பவுன் வேணும்னு கேட்கவே இல்லை. நம்மளா வந்து எங்கள் ஊரில் கொஞ்சம் அதிகமாக போடுவாங்க. நம்ம அப்பா அம்மா யாருக்கு கஷ்டப்பட்டதெல்லாம் நம்ம பிள்ளைகளுக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிள்ளைகளுக்கு தருவாங்க. அப்புறமா நம்ம அம்மா வந்து மாவு அரைச்சி கொடுத்து விட்ருக்காங்க. இது படியில் வருமோ என்னதோ தெரியலை. ஆனாலும் அம்மா ஆசையாக அரைச்சி கொடுத்துட்ருக்காங்க. என்னது கொடுத்தாலும் நான் வேண்டான்னு தான் சொன்னேன். ஆனாலும் அம்மா என்னெல்லாமோ கொடுத்துட்ருக்காங்க. அப்புறமா இதில் வந்து கொஞ்சம் மசாலா ஐட்டங்கள்லாம் இருக்குது. எல்லாம் கட்டி பிறக்கி போட்டிருக்காவ. அப்புறமா பிரியாணி அரிசி, இதில் வந்து தக்காளி, சின்ன வெங்காயம், அந்த மாதிரிப்பட்ட பலசரக்கு ஐட்டம், பழம் இருக்குது, பாயசத்துக்கு வைக்கக்கூடிய சேமியா, நல்லா ஃப்ரெஷ்ஷான பெரிய பெரிய பூண்டு எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க மக்களே. நம்ம அம்மா அப்பா இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு தருவாங்க. அது வரைக்கும் வாங்கிட வேண்டியதுதான். அவிய கஷ்டப்பட்டது யாருக்கு? நம்மளுக்காண்டி தானே. அதுக்கப்புறம் நம்ம வந்து எந்த உரிமையிலையும் எங்கேயும் போக முடியாது. பாயசத்துக்குள்ளே சேமியா, அதுக்கப்புறமா ஏத்தம் வாழைப்பழம் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா இது ஃபுல்லாக வந்து காய்கறி தான் நினைக்கிறேன். காய்கறி கொண்டு வந்திருக்காங்க மக்களே. அதுக்கப்புறமா படி வந்து இன்னும் முடியலை. கையில் வந்து துணி எடுக்க பைசா தருவாங்க. அப்புறமா இறைச்சி வாங்கி தருவாங்க. படின்னு பார்க்கும்போது ரொம்ப லென்த்தாக போகும். நம்ம வந்து கரெக்டாக அதை கேட்கக்கூடாது. என்ன பொண்ணு வீட்டிலேருந்து தராவளோ அதை வந்து நம்ம பாட்டுக்கு அவியலால் ஒரு டைம் நமக்கு படி தர முடியலை, ஆனாலும் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அப்படி விட்டுறணும். சில டைம் பைசாவாக தந்துட்டு பேசாமல் இருப்பாங்க. என்னென்னா அதை கேட்கக்கூடாது. எனக்கெல்லாம் போன தடவை இந்த மாதிரிலாம் தரல எங்கள் அம்மா. இந்த தடவை எங்கள் அம்மா தந்திருக்காவ. தர டைம் வாங்கிடுவேன். அம்மா வேண்டான்னு சொன்னாலும் அவங்க அம்மா கேட்க மாட்டாங்க. நம்ம இருக்கிற வரைக்கும் தர போகிறோம், அதுக்கப்புறம் யார் தருவாங்கன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்களா மக்களே, என்னை எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். வாழைத்தண்டு எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காவ பார்த்து பார்த்து. பிள்ளைகளுக்கு சோளம் பிடிக்கும்னு சோளம் இருக்குது. திறந்து காமிக்கட்டும் உங்கள்கிட்ட என்னெல்லாம் இருக்குன்னு. எல்லாம் இனி இப்படி தட்டி போட வேண்டியதான். பத்தியலா, சோளம்லாம் கொடுத்துட்ருக்காவ. பாவம் எங்கள் அம்மா பார்த்து பார்த்து வாங்கியிருக்கு மக்களே. அப்புறமா உங்கள் வீட்டிலேருந்து படி வந்தாச்சா? படி வந்தாச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய் மக்களே.